குரு வணக்கம். சித்ராதேவி பாலாஜி, சிவகாசி. அட்சய வாஸ்து படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கும் குருஜி pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் குரு சத்யநாராயணன் சார் அவர்களுக்கும் முதற்க நன்றியும் வணக்கமும். அட்சய வாஸ்து அப்படின்னு வரும்போது அட்சய வாஸ்துல வாஸ்து பூஜை எதுக்காக பண்ணுறோம், வாஸ்துனா என்ன, வாஸ்து புருஷன்னா யார், அந்த வாஸ்து பூஜை எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிற தகவல்கள்லாம் முதல் நாளே சொல்லி கொடுக்கும்போது தெரியாத பல தகவல்களை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாஸ்து எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல மனை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற சொல்லி கொடுத்தாங்க. மனையோட அமைப்பு எப்படி இருக்கணும், ஒரு அன்ஷேப்பாக இருக்கக்கூடிய மனையை நம்ம எப்படி என்ன மாதிரி ஷேப்புக்கு மாற்றிட்டு நம்ம வீடு கட்டும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான நுணுக்கங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்க்க போனால் அந்த அந்த மனையோட திக்குகள், அஷ்ட திக்குகளும் அந்த திக்குகளுக்கு உண்டான தேவதைகள் யார், எந்த திக்கில் எந்த ரூம் அமையணும், எந்த மாதிரியான ரூம் அமைஞ்சால் நமக்கு நல்லது, மாறி அமைஞ்சிருச்சு அப்படின்னா அதை நாம் எப்படி சரி பண்ணுறதுக்கு நம்மளோட சின்ன சின்ன செயல்பாடுகள் மூலமாக அதை சரி பண்ணிக்கலாம். ஒரு கிச்சன் இருக்கிற இடத்துல ஒரு பெட்ரூமோ அல்லது ஒரு பூஜா ரூமோ இந்த மாதிரி மாறி அமைஞ்சிருச்சு, ஒரு டாய்லெட்டோ ஏதோ மாறி அமைஞ்சிருச்சு அப்படின்னா அது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆண்களுக்கு பாதிப்பா, பெண்களுக்கு பாதிப்பா, அது உடல்நிலை பாதிப்பா, மனநிலை பாதிப்பை உருவாக்குமா அப்படிங்கிற தகவல்லாம் கொடுத்து அதை எப்படி நம்ம சரி பண்ணணும், அந்த திக்கில் இருக்கக்கூடிய ரூமை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது மூலமாக அதை சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு நுணுக்கங்களையும் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்க்க போனால் அதில் ஒவ்வொரு ரூமில் இருக்கக்கூடிய வாசல், ஜன்னல், கதவு, நம் ரூமில் இருக்கக்கூடிய ஜன்னல், கதவு இதெல்லாம் எப்படி அமையணும்னு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருந்தது. அடுத்து படிக்கட்டு, படி எப்படி அமையணும், படிக்கட்டு எந்த மாதிரி திசையில் அமையணும், அந்த படிக்கட்டு வந்து எப்படி ஒவ்வொரு திசையிலையும் அமையும் போது அதனோட அமைப்பு எப்படி இருக்கணும், அது படி வீட்டுக்கு உள்ளேருந்து போகலாமா, வெளியே அமைக்கிறது நல்லதா அப்படிங்கிற தகவல்கள்லாம் சார் நல்லாவே சொல்லி கொடுத்துருக்காங்க. தெருக்கூத்து அப்படின்னு வரும்போது தெருக்கூத்துனாலே அது ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் தான் கொடுக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஆனாலும் ஒரு சிலருக்கு அந்த தெருக்கூத்து ஏன் பாசிட்டிவாக அமைஞ்சிச்சு, எந்த தெருக்கூத்து பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும், எந்த தெருக்கூத்து நெகட்டிவான இம்பேக்ட் காட்டும் அப்படிங்கிற தகவல்களையும் இந்த அட்சய வாஸ்து வகுப்பு மூலமாக தெரிஞ்சிக்க முடிஞ்சது.
அதுக்கப்புறம் பார்க்க போனால் வீட்டில் வளர்க்கக்கூடிய மரங்கள் எந்த எந்த மாதிரியான மரங்கள் வைக்கலாம், வைக்கக்கூடாது, செடிகள், பூச்செடிகள் எங்கெங்கெல்லாம் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, வீட்டில் இருக்கக்கூடிய பரனோட அமைப்பு, எங்கே பரன் அமைக்கலாம், எங்கே நம்ம வெயிட் அதிகமாக வைக்கலாம், தேவையில்லாத பொருள்களை என்ன மாதிரியான சூழ்நிலைகள் அதை நம்ம மாற்றலாம், மாற்றி அமைக்க, தேவையில்லாத பொருள்களை வீட்டிலேருந்து அப்புறப்படுத்துறது, தேவையான பொருள்களையுமே நம்ம கரெக்டான இடத்துல வச்சுருக்கோமா, ஒரு நெகட்டிவான இடத்துல வச்சுருக்கோமா, அதுவே வாஸ்து குறைபாடை கொடுக்குதா அப்படிங்கிறதெல்லாம் எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது. ஒரு பொருளை வைக்கிறது அது மூலமாக நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக நெகட்டிவான ஒரு இம்பேக்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை எப்படி நம்ம மாற்றி அமைச்சு வச்சு வாஸ்து குறைபாடை நாமளே எப்படி சரி பண்ணிக்கிறது, ஒரு விளக்கேற்றி வைக்கிறது மூலமாக எப்படி சரி பண்ணிக்கிறது, ஒரு மாற்றி இருக்கக்கூடிய ஒரு ஒரு திக்கில் ஒரு கிச்சன் இருக்கிற இடத்துல ஒரு பாத்ரூம் இருக்குன்னா அதை நம்ம எப்படி மாற்றி உபயோகப்படுத்தும் போது அந்த வாஸ்து குறைபாடு எப்படி நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்க்க போனால் கலர்ஸ், நம்ம வீட்டுக்கு உள்ளே வெளியே அடிக்கக்கூடிய பெயிண்ட் கலர் கூட நமக்கு வாஸ்து குறைபாடுகளை சரி, அந்த பெயிண்ட் மூலமாக கூட வாஸ்து குறைபாடை நம்ம சரி பண்ண முடியும். எதையுமே உடைக்கணும் இடிக்கணும்னு இல்லை, அந்த விஷயங்கள் கூட நமக்கு சரி, அந்த பெயிண்ட் மூலமாக கூட சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப எளிமையாகவும் புரிகிற மாதிரி கற்றுக் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு ஒரு இடத்துல வாஸ்து நம்ம எப்படி போய் பார்க்க போகணும், எந்த மாதிரியான பொருள்களெல்லாம் நம்ம கவனித்து பார்த்து வாஸ்து பார்க்கணும் அப்படிங்கிறது, ஒரு அப்பார்ட்மெண்ட் எப்படி வாஸ்து அமையணும், ஒரு கல்யாண மண்டபமாக இருந்தால் எப்படி வாஸ்து அமையணும், ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அந்த மாதிரி இருந்தால் எந்தெந்த திக்கில் என்னென்ன மாதிரியான பொருள்கள்லாம் இருக்கணும், எப்படி நம்ம அமைக்கணுங்கிற மாதிரியான ஒரு ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை ரொம்ப எளிமையாக ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்கிற மாதிரி கற்றுக்கக்கூடிய சூழ்நிலைகளை சார் சத்யநாராயண் சார் அவ்வளோ ஈஸியாக நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. கழிவறை சுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டோட பொருளாதாரமே அந்த கழிவறை சுத்தத்தில் தான் இருக்குங்கிற தகவல்லாம் ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்க்க போனால் ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய அந்த மனை வீடு, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொருத்தருக்கு ஏன் அன்ஃபேவரபுளாக இருக்குது, அப்படி இருக்கிறவங்க எப்படி அவங்கள மாற்றி அமைச்சிக்கிட்டு அந்த வீட்டில் ஃபேவரபுளான ஒரு சூழ்நிலை உருவாக்கிக்கலாம் அப்படிங்கிற தகவல்கள், இந்த மாதிரி நிறையா சின்ன சின்ன நுணுக்கங்களாக இருந்தாலும் அது வாஸ்துல இருக்கக்கூடிய பல நுணுக்கமான விஷயங்களை ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ரொம்ப தெளிவாக ரொம்ப பொறுமையாக ஈஸியாக புரிஞ்சிக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு அட்சய வாஸ்து வகுப்பில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ரொம்ப ஈஸியாக பொறுமையாக சொல்லிக் கொடுத்த குரு சத்யநாராயணன் சார் அவர்களுக்கும், இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த குருஜி pothuvudaimoorrthy அவர்களுக்கும், அட்சய லக்ன பத்ததி எனக்கு கற்றுக் கொடுத்த எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியும் வணக்கமும் சொல்லிக்கிறேன். நன்றியும் வணக்கமும் ஐயா.